Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் 3 days vlog வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா Varalakshmi pooja வருது. இன்றைக்கி புதன்கிழமை காலையிலேருந்து இந்த vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். Varalakshmi pooja வர்றதுனால இன்னிலேருந்தே நிறையா வந்து வேலை இருக்குது. காலையில் வந்து மாடி தோட்டத்துக்கு வந்து பூலாம் வந்து பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம விதையெல்லாம் வந்து போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்து ஒரு சிலது செடியெலாம் வந்திருக்கு, ஒரு சிலது மட்டும் வரலை. ஏன்னா வந்து விதை வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். வரலட்சுமி பூஜைக்கு வியாழக்கிழமை ஈவினிங்கே வந்து சாமியை வந்து உள்ளார வந்து அழைச்சிட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதனால் இன்றைக்கே வந்து பூஜை ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். காலையில் சமையல் முடித்து லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான். இன்றைக்கி ஒரு ரோஸ் வந்து பூத்துருக்கு. முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு. அடுத்த வாரத்தில் வந்து அறுத்துடலாம். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி வந்து ஈரமாக இருக்குது மண்ணெல்லாம். அதனால் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. வெள்ளரிக்காய் விதை வந்து போட்டது வந்திருக்கு. அதுக்கப்புறம் புடலங்காய் போட்ட விதையும் வந்து செடி வந்துடுச்சு. மற்றது இன்னும் எதுவும் வரலை. வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா பிஞ்சாக இருக்குது. அதெல்லாம் வந்து அறுத்து எடுத்துக்க போகிறேன். பட்டாம்பூச்சி ஒன்று அழகாக வந்து பறந்துட்டு இருந்தது. அதனால் அதையும் வந்து வீடியோ எடுத்துட்டேன். பூஜைக்கு தேவையான விளக்கெலாம் வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. பூஜை மண்டபமும் நல்லா வந்து தொடச்சி விட்டாச்சு. இந்த சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பஞ்சு மேலே வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து இப்போ கொஞ்சம் பழசாயிட்டதுனால அதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு புதுசாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து மாற்றணும். எல்லா சாமி ஃபோட்டோவும் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பஞ்சு மாலை வந்து போட்டுடலாம். சாமி சிலையெல்லாம் வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். புதுசாக வாங்கியிருக்க பஞ்சு மாலை இது. இது வந்து சாமி ஃபோட்டோவுக்கு ஏற்ற அளவுக்கு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுற போகிறேன். பஞ்சு மாலை போடுறதுனால சாமிக்கு வந்து வஸ்திரம் சாத்துனது போல் அர்த்தம். சந்தனம் குங்குமம் வந்து வச்சுட்டு பஞ்சு மாலை போட்டுட்டா பூஜை ரூம் வேலை வந்து முடிஞ்சிடும். வரலட்சுமி பூஜைக்கு நவராத்திரிக்கு இது போல் விசேஷ நாள்லலாம் வந்து ஒரு குத்து விளக்கு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம சாமி போல் வந்து முகம் வச்சுட்டு அலங்காரம் வந்து பண்ணுவோம். அந்த வேலை தான் அடுத்தது பண்ணணும். குத்து விளக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணி போட்டு நல்லா தொடச்சி வச்சுட்டேன்.
இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வந்து நிற்கிற பொசிஷனில் வந்துட்டு நான் அலங்காரம் பண்ண போகிறேன். அதனால் கால்லாம் வந்து வச்சு செட் பண்ணணும். சாரீ வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பிட் எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்போதும் வைக்க போகிற முகம் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குத்து விளக்கில் மேலே ஒரு மூங்கில் குச்சியும் கீழே ஒரு மூங்கில் குச்சியும் கட்டிட்டு கீழே இருக்கிறதுல வந்து கால் வந்து வச்சு கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எப்போதும் போல் நம்ம கொஞ்சம் துணியெலாம் வந்து சுற்றிட்டு சாமியோட பாடி போல் வந்து செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு டீட்டெயிலாக வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ப்ளவுஸ் பிட் வந்து கையில் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். மேலே ஒரு மூங்கில் குச்சி கட்டியிருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு கையை வந்து அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இந்த லக்ஷ்மி வந்து நிற்கிற பொசிஷனில் இருக்குது. இது வந்து அடியில் வந்து தாமரைப்பூ வந்துட்டு வைக்க போகிறோம். அதனால் வந்து கால் வந்து கொஞ்சம் மேலேயே வந்து வச்சுருக்கேன். இப்போ முகமும் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ சாரீ வந்து இப்போ எதுவும் ஃப்ளிட்டே வந்து வைக்க தேவையில்ல. ஃபுல்லாக ரெண்டாக வந்து மடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துக்கலாம். சாரியில் எந்த இடம் வந்து சென்டரில் வருதோ அந்த இடத்த வந்து பிடிச்சிட்டு குத்து விளக்குக்கு இடுப்பில் வந்து வச்சு கட்டிட்டேன். இப்போ ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரே அளவில் சாரீ வந்து இருக்கும். இப்போ இதை ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு சைடாக எடுத்துகிட்டு கால் சந்து உள்ளே வந்து விட்டு எடுத்துக்கலாம். கால் சந்து உள்ளே விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாரியை வந்து நீட்டாக வந்து ரெண்டு சைடும் வந்து ஃப்ளிட்டு வச்சுக்கலாம். இப்போ ஃப்ளிட்டு வச்சு நான் வந்து பின் வந்து பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த சாரியில் வந்து பார்டர் இல்லை, அதனால் வந்து நம்மளுக்கு சரியாக தெரியல. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் வந்து ஒவ்வொரு சைடும் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்து இடுப்புக்கிட்ட வச்சுட்டு வி ஷேப்பில் வந்து வச்சுட்டு பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அழகாக பார்டர் வந்து தெரியும். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இப்போ பார்டர் வந்து தனியாக வந்து அட்டாச் பண்ண போகிறேன். பார்டர் இருக்கிற சாரியில் கட்டக்குள்ளே இந்த சைடில் வந்து பார்டர் வந்து தெரிகிற மாதிரி நம்ம மடிப்பு வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து பார்டர் இல்லாததுனால நான் இந்த இடத்துல வந்து இந்த பார்டர் வச்சுட்டு ஸ்டாப்லர் பின் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ ஒரு சைடு லெஃப்ட்டு சைடில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாரியை சின்ன சின்னதாக வந்து மடிச்சுட்டு இடுப்பில் வச்சு கட்டி விட்டுறேன். இடுப்பில் வந்து கொஞ்சம் கொசுவெல்லாம் இருக்கிற போல் இருக்கும். இப்போ இன்னொரு சைடு இருக்கிறத வந்து நம்ம வந்து முந்தானியாக வந்து மேலே போட்டுக்கலாம். முந்தானியை வந்து மேலே போட்டுட்டு பேக் சைடில் எடுத்துகிட்டு வந்துட்டு ரைட் சைடு ஷோல்டர் மேலே விட்டு மறுபடியும் வந்து உள்ளே விட்டு இழுத்துட்றேன்.
அந்த சாரீக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீட் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து இதை போல் மடிச்சுட்டு இடுப்பில் வந்து கட்டி கொசுவெல்லாம் போல் வச்சுட்டு ஒடியானை வந்து கட்டி விட்டுறேன். இப்போ லக்ஷ்மிக்கு வந்து ஃபுல்லாக வந்து சாரீ வந்து கட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஜுவல்ஸ் வந்து போட்டுடலாம். இதுக்காக வந்து நான் புதுசாக வந்து இந்த வருஷம் ஜுவல்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து போட்டு விட்டுறேன். அதுக்கு முன்னால் அடியில் வந்து தாமரைப்பூ வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த குத்து விளக்கை அலங்காரத்தோடு எடுத்து வச்சிடலாம். இந்த தாமரைப்பூ வந்து 2 வருஷத்துக்கு முன்னால் வந்துட்டு நான் லக்ஷ்மி அலங்காரத்துக்காக செஞ்சது. அது எப்படி வந்து செஞ்சேன்ற வீடியோவும் போட்டிருக்கேன், லிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ அப்படியே வந்து அந்த மணக்கட்டையோடு எடுத்து உள்ளே வந்து வச்சுட்டு மேலே வந்து பிங்க் கலர்லேயே ஒரு கிளாத் வந்து போட்டுட்டு வச்சாச்சு. இப்போ லக்ஷ்மிக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 2 கை இருக்கும் இல்லையா, தாமரைப்பூ வச்சுருக்க மாதிரி. அதுக்காக வந்து இதை போல் சின்ன ஒரு ரோலர் எடுத்துகிட்டு அதை 2ஆக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் இந்த ஸ்பாஞ்ச் வந்து வீட்டில் இருந்தது, ஷர்ட்டு துணியோடு வந்து வரும் இது, அதை வச்சுட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ப்ளவுஸ் பீட் வச்சு கவர் பண்ணிட்டேன். ஏற்கனவே நம்ம கை வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து சைடில் வச்சுட்டு பின் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ குத்து விளக்கில் மகாலட்சுமி அலங்காரம் வந்து முடிஞ்சுது. இப்போ ஃபுல்லாக வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மேலே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற 2 கையில் வந்து தாமரைப்பூ வந்து வைக்கணும். அது பூஜை அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கிட்டு ரியலாகவே தாமரைப்பூ வாங்கிட்டு அதை வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி புதன்கிழமை, இந்த Vlog வந்து இதோட முடியுது. அடுத்த நாள் வியாழக்கிழமை Vlog வந்து பார்க்கலாம். அடுத்த நாள் வியாழக்கிழமை, இன்றைக்கி சுதந்திர தினம் இல்லையா, அதனால் மாடி மேலே கொடி ஏற்றியாச்சு. அப்படியே கொஞ்சம் மாடி தோட்டத்தில் கீரை வந்து இருந்து சிறுகீரைலாம் கொஞ்சம் பறிக்காமல் விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் விதை வர அளவுக்கு வந்துடுச்சு. அதெல்லாம் இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்புறம் வெண்டைக்காய் வந்து எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து சமையல் வந்து கீரை கடைஞ்சிட்டு வெண்டைக்காய் வந்து பொரியல் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி லீவுன்றதுனால காலையிலே சமைச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணுற வேலை இல்லை. அதனால் கொஞ்சம் நிதானமாக தான் வந்து சமைச்சேன். இன்றைக்கி kalasam alangaram பண்ணணும். ஒரு க்ரீன் கலர் ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பார்ட்ரு வச்சு தைச்சி வச்சிட போகிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் கலசத்துக்கு சாரீ வந்து ப்ளவுஸ் பீட்டில் எப்படி கட்டுறதுன்னு காமிச்சிருக்கேன். அந்த மெத்தடு தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து அயன் பண்ணி வச்சுட்டேன். கலசத்துக்கு வைக்கிற முகம், தேங்காய், சொம்பில் வந்து கலச நூல் வந்து சுற்றியாச்சு. அதுக்கப்புறம் கலசத்துக்குள்ளே போடுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் வீடியோவிலே வந்து நான் போட்டிருக்கேன்.
வாசலில் வந்துட்டு கட்டுறதுக்கு நெல் கதிரும் கொஞ்சம் தர்ப்பையும் சேர்த்து தோரணம் போல் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மாயிலை தோரணம் வந்து கட்டியிருக்கேன். இந்த தர்ப்ப புல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து பறிச்சுட்டு வந்தது. அதனால் அது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக கயிறு போல் கட்டி வச்சுருந்தேன். அது வந்து இப்போ வச்சு மண்டபம் வந்து அலங்காரம் பண்ண போகிறேன். வாசலில் நெல் கதிரும் மாயிலை தோரணமும் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வாழை மரம் வந்து கட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதையும் வந்துட்டு வாசலில் வந்து கட்டியாச்சு. குத்து விளக்குக்கு லக்ஷ்மி போல் அலங்காரம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஜடை வந்து வைக்கணும். அதுக்காக ஜடை தைக்கிறதுக்கு சாமந்தி பூவும் கொஞ்சம் பட்டன் ரோஸ் வந்துட்டு அது மேலே வச்சுட்டு ஊசி நூல் வச்சு தைச்சி வச்சிட போகிறோம். இதை வச்சு தைக்கிறதுக்கு தொன்னை இருக்கு இல்லையா, அந்த தொன்னையை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அது மேலேயே வந்துட்டு ஜடை வச்சு தைக்க போகிறோம். ஒவ்வொரு சாமந்தி பூ மேலேயும் வந்து ஒரு பட்டன் ரோஸ் வந்து வச்சுட்டு ஊசி நூல் வச்சு தைச்சி வச்சாச்சு. அதை அப்படியே வந்து மந்தார இலையில வச்சு ஜடை போல் தைச்சாச்சு. சென்டரில் ஒரு கேப் விட்ருக்கோம். அங்கே வந்து கொஞ்சம் பில்லை வச்சுட்டு அடியில் வந்து சுங்கம் வந்து வச்சிட்டோம். இப்போ லக்ஷ்மிக்கு ஜடை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குத்து விளக்குக்கு மேலே வந்து கொஞ்சம் பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஜடையும் வந்து அடியில் வந்து ஒரு உள்ள நூல் வந்து அட்டாச் பண்ணி கட்டி விட்டாச்சு. இப்போ குத்து விளக்குக்கு ஃபுல் அலங்காரமும் முடிச்சாச்சு. லக்ஷ்மிக்கு போடுறதுக்கு மாலை கூட கட்டி வச்சாச்சு. அது வந்து நாளைக்காக போட்டுக்கலாம். இன்றைக்கி போட்டால் வந்து வாடி போயிடும். பூஜை டைமில் நாளைக்கு போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ kalasam alangaram பண்ணலாம். கலசம் செய்கிறதுக்கு முன்னால் பிள்ளையார் வந்து மஞ்சளில் பிடிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கலசம் வந்து வச்சாச்சு. முகம் வச்சுட்டு saree வந்து கட்டிடலாம். சுமங்கலி தாம்பூலத்தில் என்னெல்லாம் கொடுக்கலாமோ அதெல்லாம் தான் வந்து நான் கலசத்தில் எப்போதுமே போடுவேன். தாலி சரடு, கண்ணாடி வளையல், சீப்பு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, பாக்கு, பழம், எலுமிச்சை பழம் இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். இப்போ ப்ளவுஸ் பீட்டு வச்சு saree போல் வந்து கட்டிட்டு சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ சிம்பிளாக வந்து கொஞ்சமாக வந்து பூ வந்து போட்டிருக்கேன். மாலை வந்து கட்டி வச்சுருக்கேன். அதுவும் வந்து நாளைக்கு போட்டுக்கலாம். 5:30 ஆனதும் வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு லக்ஷ்மியை வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு வரலாம். அதுக்கு முன்னால் மண்டபத்தை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். தர்ப்ப புல் ரெண்டு சைடும் வந்துட்டு கட்டியிருக்கேன். அந்த மேலேயும் வந்து தர்ப்ப புல்லில் மாலை போல் கட்டிட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் ரெண்டு பக்கமும் வாழை மரம் வந்து வச்சாச்சு. சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ வச்சாச்சு. மாக்கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். ஈவினிங் வாசலில் சாணி போட்டுட்டு கோலம் வந்து போட்டுட்டு பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம்.
வாசப்படியெல்லாம் வந்து மாக்கோலம் வந்து போட்டு விட்டுருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ்வும் தொடச்சிட்டு கோலம் வந்து போட்டிருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். வாழை இலையில் அரிசி பரப்பி வச்சுருக்கேன். மண்டபத்தில் சாமியை கலசத்தை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து வைக்கிறதுக்காக வாசலில் போட்டிருக்க கோலத்துக்கு மேலே வந்து மனையோடு வச்சாச்சு. இப்போ வந்து ஆலம் கரைச்சிட்டு சாமியை உள்ளே அழைச்சிட்டு வரலாம். வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி வச்சுட்டு லக்ஷ்மியை வந்து வரவேற்கலாம். லக்ஷ்மியை உள்ளே வந்து வரவேற்கக்குள்ளே ரோஜாப்பூ தூவி நம்ம வரவேற்கணும். வாங்க லக்ஷ்மி அம்மா வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும். அதுக்கப்புறம் பாட்டு இருந்தாலும் போட்டு விட்டுடலாம். வரலட்சுமி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மண்டபத்தில் எடுத்து வைக்கலாம். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் வந்து வச்சுருக்கேன். அது வந்து வச்சுட்டு பூஜை வந்து முடிக்க போகிறேன். குத்து விளக்குக்கு மாலை வந்து போட்டுட்டு தாமரை பூலாம் வச்சாச்சு. விளக்கு வந்து ஏற்றிட்டு பூஜை வந்து செஞ்சிடலாம். வியாழக்கிழமை பூஜை வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் அடுத்த நாள் Vlog வந்து பார்க்கலாம். அன்றைக்கி ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து மருதாணி வந்து போட்டுட்டேன். மருதாணி வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து Vlog வந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து லீவ் கிடையாது. அதனால் காலையில் சீக்கிரமாகவே லஞ்சு வந்து செஞ்சு லஞ்சு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக வந்து நான் பார்த்திங்கன்னா மணி இப்போ 5:05 ஆகுது. சீக்கிரமாகவே சமைச்சிட்டு 9 மணிக்குள்ளேயே வந்து பூஜை வேலையை வந்து முடிக்க போகிறேன். இப்போ கிச்சன் உள்ளே வந்து போகலாம். முதல்ல வந்து பால் வந்து காய்ச்சிறேன். அதுக்கப்புறம் வந்து குக்கர் வந்து வச்சிட்றேன். குக்கரில் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே வந்து சாம்பாருக்கு பருப்பு வந்து வேக வைக்கிறேன். இன்னொரு ஸ்டவ்வில் ஜவ்வரிசி வந்து பாயாசத்துக்காக வேக போட்டிருக்கேன். வடைக்கு உளுந்து ஊற வச்சுட்டேன். சாம்பாருக்கு புளி ஊற வச்சுட்டேன். டைம் இப்போ பார்த்திங்கன்னா 6:40 ஆகுது. இப்போ வந்து கிச்சனில் என்னென்ன ஒர்க்கெலாம் வந்து முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். குக்கரில் பச்சரிசி சாதம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. சாதம் வெந்ததும் இட்லி வந்து எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வடைக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுட்டேன். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார், இது வந்து பாயாசம். இப்போ பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பூஜைக்கு சாமி கலசத்துக்கு போடுறதுக்கு மாலை, பூ, அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூவெல்லாம் வந்து பறிச்சாச்சு. செண்பக பூ, கொடி சம்பங்கி இதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். அதெல்லாம் மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வாசனை பூவாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கலசத்துக்கு மாலைலாம் போட்டுட்டு விளக்குக்கு எண்ணெய்லாம் விட்டுட்டு பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நேற்றுக்கு கை வந்து வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி கை வந்து ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தலைக்கு மேலே பிரபையும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு கொஞ்சம் வடை செஞ்சுட்டு அப்பளம் வந்து செஞ்சுட்டேன். பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 108 லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை வந்து செய்ய போகிறேன். அர்ச்சனை பண்ணிவிட்டு வாழை போட்டு பரிமாறிட்டு பூஜையை முடித்தாச்சு. Varalakshmi pooja அன்றைக்கி காலையில் பூஜை வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் பூஜைக்கு வர சுமங்கலிங்களுக்கெல்லாம் தாம்பூலம் வந்து எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும். ஈவினிங்லேருந்து இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வரவங்களை வந்து உட்கார வைக்கிறதுக்கு விரிப்பெல்லாம் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூவெலாம் கொஞ்சம் நேற்றே பண்ணதுனால கொஞ்சம் வாடி போயிருந்தது. அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு விளக்குக்கு புதுசாக வந்து துளசி மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
சுமங்கலிக்கு கொடுக்குற தாம்பூலம்லாம் வந்து எப்படி வந்து பேக் பண்ணி வச்சுருக்கன்றது ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதிலலாம் வந்து வெத்தலை, பாக்கு, பூ, பழம்லாம் வந்து வச்சுட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா கலச பூஜையோடு சேர்த்து விளக்கு பூஜையும் செய்ய போகிறேன். அதுக்கான வந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு தட்டில் ஆலங்கரைச்சி வச்சுருக்கேன். சுமங்கலிக்கு கொடுக்குற தாம்பூலம்லாம் வந்து எடுத்து டேபிள் மேலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். லேடிஸ்க்கெலாம் வந்து தாம்பூலம் ரெடி பண்ணியாச்சு. ஜென்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கோட ஒரு கீ செயின் வச்சு கொடுக்க போகிறேன். அதுவும் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. 5:30 ஆனதும் லக்ஷ்மிக்கு அஷ்டோத்தரம் பண்ணி சொல்லிவிட்டு குத்து விளக்குக்கும் வந்து 108 அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை வந்து சிறப்பாக நடந்தது. அதுக்கப்புறம் வந்திருக்க சுமங்கலிக்கெல்லாம் தாம்பூலம்லாம் கொடுத்துட்டு அன்றைக்கி நாள் வந்து ஃபுல்லாகவே கொஞ்சம் பிஸியாகவே இருந்தது. ஈவினிங் வந்து நெய்வேத்தியமாக வந்து அவுள் வந்து புட்டு வந்து செஞ்சுருந்தேன். இதோட வெள்ளிக்கிழமை Vlog வந்து முடியுது. அடுத்த நாள் சனிக்கிழமை Vlog வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் பால் வச்சு நைவேத்தனம் பண்ணிட்டேன். பூஜை வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 9 மணிக்கு ராவுகாலம் வரப்போகிறதுனால சீக்கிரமாகவே வந்து பூஜை முடிச்சுட்டு ஆலம் கரைச்சிட்டு கலசத்தை லேசாக வந்து அசைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பொறுமையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதோட இந்த varalakshmi pooja vlog முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.